கேடயத்தால தாக்கு பிடிச்சு கொள்வார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரொம்ப அருமையான ஒரு மாதம் நம்மளை நோக்கி வருகிறது. உங்க கணவனுக்கும் ஜுன்னா தேவை, உங்களுக்கும் ஜுன்னா தேவை, உங்க பிள்ளைகளுக்கும் ஜுன்னா தேவை. என்ன தேவை? அதாவது கேடயம் தேவை. என்ன கேடயம் தேவை தெரியுமா? நிறைய பாவங்கள் அள்ளி வீசி கல்புகளுக்கு வரும், நிறைய தப்புகள் வரும். அதெல்லாம் பாதுகாப்பு பெறணும். அதுல இந்த கேடயங்களை அமைச்சு அந்த தப்பு வர்ற டைம்ல அதை ரிட்டர்ன் திருப்பி அனுப்பிடணும். அப்படி என்றா இதுக்கு கேடயம் உலகத்துல எங்கேயுமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க தாய்மார்களே. சில உம்மாமார்கள் வர்றாங்க, என் புள்ள மூக்குல என்னமோ வச்சுட்டானா, வாயில வச்சுட்டானா, இவனை காப்பாத்தித்தாங்க. உலகத்துல ஈஸியா அப்படி ஏதாவது செய்ய மெஷின் இருந்தா புள்ளி அப்படியே போட்டு அடுத்த பக்கத்தால வார புள்ள ஓகேம்மா மெஷின்ல போட்டுட்டோம், இதுக்கு மேல அவர் தப்பான படம் பார்க்க மாட்டாரு, மூக்குல வைக்க மாட்டாரு, கேஜி எல்லாம் குடிக்க அடிக்க மாட்டாரு, ஸ்மோக் பண்ண மாட்டாரு சொல்லிடலாம். உலகத்துல என்ன பிரச்சனை தெரியுமா? பிள்ளைகளுக்கு படிப்பிக்கலாமா, அதெல்லாம் பண்ணலாமா? ஆனா என்ன பண்ண இயலா தெரியுமா? ஒரு பிள்ளைக்கு அவரை மாத்துறதுக்கு ஒன்றும் பண்ணல. உங்க பிள்ளைய படிச்சு அறிவாளியாக்கலாம், ஆனா அவர் விபச்சாரத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு உலகத்துல எங்கேயாவது பல்கலைக்கழகம் இருக்குன்னு எனக்கு அந்த இடத்த சொல்லுங்க. நான் 4 பேர் அட்ரஸ் எனக்கே நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் கூட்டி போய் உங்க பிள்ளைய படிப்பிக்கலாம். ஆனா உங்க பிள்ளைய திருத்துறதுக்கு எந்த பல்கலைக்கழகம் இருக்குது? அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகமா போட்டீங்கன்னா இந்த விட டபுளா போயிடுவான். அங்கதான் விபச்சாரம் சர்வ சாதாரணம். இங்கேயாவது ஆம்பளை பொம்பளை கல்யாணம் முடிச்சுட்டு நிற்கிறான், அங்க போயிட்டான்டா ஹோமோசெக்ஸ்ல தான் ஈடுபடுவான். அந்த அளவுக்கு மோசம். அப்ப நான் கேட்கிற இந்த பிள்ளைகளை திருத்துறதுக்கு எங்கேயாவது ஒரு பல்கலைக்கழகம், ஒரு கல்விக்கூடம் எங்க இருக்குது? எங்க இருக்குது? நம்ம பிள்ளைகளை படிப்புக்கு ஸ்கூல் அனுப்புறோம். பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வெளியே வர்றாங்க. ஸ்கூல்லயா சொல்லி கொடுக்குறாங்க சிகரெட் குடிக்க சொல்லி? ஸ்கூல்லயா சொல்லி கொடுக்குறாங்க இதெல்லாம் தப்பு பண்ண சொல்லி? விபச்சாரத்தை ஸ்கூல்லயா சொல்லி கொடுக்குறாங்க? 100 புள்ள ஒரு சமுதாயத்துக்கு வெளியே வந்தா 75க்கு மேற்பட்ட பிள்ளைகள் தப்புல தான் ஈடுபடுறாங்க. டீமா சேர்றாங்க இளைஞர்கள், குமரி பெண்கள் அப்படிதான். அவங்களுக்குள்ள தப்பான தவறான எல்லாத்தையும் பேசிக்கொள்றாங்க, கதைக்கிறாங்க, என்னொன்னு பாவிக்கிறாங்க. இவங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒவ்வொரு மெஷின் இருக்குதா ரமலான்ல. அது ரமலான்ல ஒரு மெஷின். இந்த மெஷினுக்குள்ள போட்டா அல்ஹம்துலில்லாஹ் உங்க மண்டையில உள்ள பெரிய ஒரு பிரச்சனை நீங்கிருமா. என்ன பிரச்சனை? ஸ்கேனுக்குள்ள அனுப்பிட்டோம்டா அது ஸ்கேன் பண்ணி தீமைகளை கொஞ்சம் அகற்றி தருமா. அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயமாம். இதுவரைக்கும் பார்த்த படம் நோன்பு நேரம் பார்க்க மாட்டான், ஹராம். அஸ்ஸியாமு ஜுன்னா, அந்த நேரத்தில் தப்பான காட்சிகள் போற நேரம் ரமலான் வேணாமப்பா.
தப்பா கோபம் வந்து பேசுற நேரத்துல ரமலான் வேணாமப்பா, இன்னி ஷாயிம், நான் நோம்பாளி, நான் நோம்பாளி என்று ஒரு பொறுமையா நிற்பாரு. சோ கோபம் வர்ற நேரம் அடக்கிக் கொள்வார். ஏன்னா அந்த தீமைகள் வர்ற டைம்ல கேடயமா போய் அந்த தீமையை எதிர்க்கக்கூடிய கேடயம் தான் இந்த நோன்பு. அதனால் அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம்.